இல்ல, விஜய் படத்தை போட்டா கூட நீங்கள் நானும் இன்னைக்கு ஆச்சரியமா பார்ப்போம். அது இந்த மாற்று கருத்துல இது ஒரு ரசிக மனப்பான்மை தான். அவரை தலைவராக ஏற்றுக்கிறதற்கு என்ன கருத்தியல் விஜய்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் ஸ்டாம்ப் சைஸ்ல தலைவர்களுடைய புகைப்படத்தை மட்டும் வச்சா பத்தாது. அந்த தலைவர்கள் பேசிய தத்துவம் என்ன, அந்த தலைவர்கள் விமர்சிக்கப்பட்ட போது என்ன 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 எடுத்தார் உங்களுக்கு தெரியும். சீமானவர்களால் தற்குறித்தனமாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மன இறுக்கத்துக்கு உள்ளாகி சீமானவர்கள் தந்தை பெரியாரை மிக ஒருமையில் பேசிய போதெல்லாம் மௌனமாக வாய் மூடி அமைதியாக இருந்தவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். தன்னுடைய தலைவர்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்துகிற போது ஒரு அமைதியாக இருக்கிறவர் எப்படி தத்துவத்தின் தலைவராக இருக்க முடியும்? பார்க்கிற இளந்தலைமுறையினர், மாணவ மாணவிகள், வளர்கிற இளைஞர்கள்லாம் விஜய் ஒரு நடிகராக ரசிப்பார்கள். ஆனால் அவர்களிடம் திராவிட முன்னேற்ற கழகத்தை மாணவனை ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறது. நடிகர் விஜய் என்று உச்சம் தொட்டிருக்கிறார், எந்த மாற்று கருத்து இல்லை. நடிகர் விஜயை போல் ஒரு சாமானியன், போஜ்பூரி நடிகர், மைதிலி நடிகர், சாந்திலி நடிகர், ராஜஸ்தானி நடிகர், குஜராத்தி நடிகர், பெங்காலி நடிகர், இல்ல ஹிமாச்சல பிரதேச நடிகர் யாராவது வந்திருக்காங்களான்னு பாருங்க. யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு அமிதாப் பச்சன், ஒரு ஷாருக் கான், சல்மான் கான் ஹிந்தியே தாய்மொழியாக கொண்ட, இல்லை இந்தியை மட்டும் தான் தாய்மொழி நம்புற, இந்தியை வளர்க்கிற மும்பையில் இருக்க பாலிவுட் நடிகர் மட்டும் வந்திருப்பாங்க. ஏன் யூபியில இருந்தும், பீகார்ல இருந்தும், மாப்பியில இருந்தும், சத்தீஸ்கர்ல இருந்து, ஒரிசால இருந்து நடிகர் வளரலன்னா ஒட்டுமொத்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழி பேசுகளையும் இந்தி சினிமா திண்டு செரிச்சிருச்சு. ஆனா தமிழ்நாட்டுல விஜய் போன்றவர்கள், நடிகர் அஜித் போன்றவர்கள், சிவகார்த்திகேயன் போன்றவர்கள்லாம் சாமானிய வீட்டு பிள்ளைகள் நடிகர்களாக வளர்றாங்கன்னா இங்கே தமிழ் சினிமா வளர்ந்துருக்கு. அந்த தமிழ் சினிமா வளர்வதற்கு விதை போட்டவர் பெருமரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆதர்ச கர்த்தா எங்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். முத்தமிழர் கலைஞர் தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற நடிகர்களை விட அதிக சம்பளம் வாங்கியவர். அப்ப தமிழ் சினிமாவை வளர்த்த திராவிட இயக்கத்தை பார்த்து இவர் வந்து குறை சொல்றாரு. அந்த திராவிட இயக்கத்தையும் பாஜக என்கிற ஒரு மதவெறி கும்பலை ஒப்பிட்டு ரெண்டு ஒண்ணுதாங்கிறாருன்னா, அந்த ஏறி வந்த ஏணியை எந்த திராவிட இயக்கம் தமிழ் சினிமாவை பாதுகாத்ததோ, இன்னைக்கு உங்க பல பேருக்கு எழுத தெரியும், பேச தெரியும், படிக்க தெரியும், நடிக்க தெரியும். சென்னை கோடம்பாக்கம் போனா சினிமா துறையில வளரலாம்னு நம்பிக்கை வந்திருக்குன்னா, அது சினிமா துறை சாதி பார்க்காது, மதம் பார்க்காது, மொழி பார்க்காதுன்னு நம்பிக்கை வந்திருக்குன்னா, அது திராவிட இயக்கம் விதைத்த விதை. அப்படி அந்த திராவிட இயக்கத்தின் மீது விமர்சனம் செய்து அப்படி ஒரு கருத்தியலை வந்து இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நடிகர் விஜய் வளர்ந்து வருவதற்கும் திராவிட இயக்கம் கலைத்துறையில் செய்திருக்கக்கூடிய சாதனையாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.